மூலப்பொருளே தாயே, மூவரை படைத்திட்ட மாயே, கலிகாலம் என்று கல்லாக வந்து தோன்றிய ஆதியளே, பால் மழையில் நீராடம்மா, எமை மழை நீரில் நீராட்டம்மா.
திருவடி சரணம். Melmaruvathur Adhiparasakthi Siddhar Peedam சார்பாக வெளிநாட்டு குரு பக்தர்களுக்கும் செவ்வாடை பக்தர்களுக்கும் தொண்டர்களுக்கும் வணக்கம். எங்க அம்மாவோட பேரருள்ல உங்களுக்கெல்லாம் இது ஒரு வாய்ப்பு. அதாவது போன ஆடிப்புறத்துல அம்மாவை திருமேனியா பார்த்து ஆசீர்வதிச்சு பண்றவங்க, அவரை குருவாக ஏற்றுக்கொண்டவர்கள் கண்டிப்பாக அவர் சொல்லிக் கொடுத்த வழிமுறைகளை தொடர்ந்து செய்வதே சிறப்பு. அதை நீங்கள் நம்பிக்கையோடும் கடல் கடந்து வந்து குரு காட்டிய வழி அதை நீங்கள் தொடர்ந்து செய்வதனால் உங்களுக்கு அத்தனை பலன்களும் உண்டு. ஆனா பலனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதை ஒரு நிமிடமாவது நன்றி உணர்வுடன் நினைத்து பார்க்கணும். அம்மா என்கிட்ட பணி என்னன்னா, அம்மா வர பக்தர்களை அவர்களுக்கு வசதி செய்து கொடுத்து அவர்களை அம்மாவை மனதார நினைத்து பார்க்க வேண்டும். அது குறிப்பாக வெளிநாடு பக்தர்கள் வந்தால் அவங்க வயிறார சாப்பிட வேண்டும். ஏன் நீங்க வயிறார சாப்பிடணும்னு அம்மா நினைக்கிறாங்கன்னா, அம்மா சொன்னா நீங்க அத்தனை அன்னதானம் செய்வீர்கள். அம்மாவை என்ன சொன்னாலும் செய்யக்கூடிய குரு நம்பிக்கையும் அம்மாவின் மேல இருக்கிற நம்பிக்கை அதீத உள்ளவர்கள். ஆனா நான் திரும்ப திரும்ப சொல்றது என்னன்னா, அம்மா காட்டிய வழிமுறையில வழிபாடுல மாற்றங்கள் செய்யாதீங்க தயவு செய்து. அதுல அம்மா விழாக்கள் எடுத்து ஓராண்டு இராண்டு இல்லை, 53 ஆண்டுகளாக ஏன் செவ்வாடை உடுத்த வேண்டும், Velvi எப்படிப்பட்ட உடை உடுத்த வேண்டும், என்ன நினைக்க வேண்டும், தெய்வங்களையும் நீரையும் காற்றையும் உலகில் நினைக்க வேண்டும் எல்லாம் அம்மா சொல்லி கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, இது தனி சிறப்பான ஆதிபராசக்திகள்னா என்னன்னு தெரியும் உங்களுக்கு. நட்சத்திரம் எடுக்கும்போது குருவோட பெரும் கருணையும் அம்மாவே சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆன்மா என்னுடையது, குருவாக இருந்தாலும் அடிகளார் உங்களை போல மனித உருவத்தில் இருந்தாலும் அவருடைய ஆன்மா என்னுடையது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உங்களுடைய ஆன்மாக்களை வழிகாட்டுவதற்கே குருவை அனுப்பிச்சிருக்காங்க. ஓராண்டு இரண்டு 50 ஆண்டுகளாக அம்மா செஞ்சு கொடுத்த முறையில நீங்க ஏற்கனவே பால் பொங்கி அபிஷேகம் பண்ணாலும் இதுக்கு நாங்க ஏற்பாடு பண்ண காரணம் என்னன்னா உலக ஒற்றுமை. நீங்க வேறு வேறு நாடு சேர்ந்தவர்கள், ஆனா அந்த வேறு வேறு நாட்டுல இருந்தாலும் உங்களுக்கு ஆரோக்கியம் அவசியம், உங்களுக்கு தொழில் வாய்ப்புகள் அவசியம், வேலை வாய்ப்பு அவசியம். நீங்களும் குடும்பத்தோட இதே பாரம்பரியத்தோட வாழ வேண்டியது அவசியம் என்றால் இந்த வழிபாடு முறைகள் அவசியம். ஏன்னா நீங்க ஆணி வேராக நீங்க இங்கிருந்து எடுத்துட்டு போறது எல்லாமே உங்களுடைய குடும்ப பாரம்பரியமும், நீங்க எந்த பூர்வீகத்தை கொண்டவர்கள் என்றால் குடும்ப ஒற்றுமையுடன் வாழ்வதுதான் நம்மளுடைய பாரம்பரியமே. அதனாலதான் நீங்க திரும்பவும் வந்து இதை செய்யணும்னு ஆசைப்பட்டேன்.
பாலூற்றவோ பாலூற்றவோ சுயம்பே ஞான சுயம்பே, பார்க்கடலில் பாலெடுத்தே வரவோ ஞான சுயம்பே, தரவோ ஞான சுயம்பே, வளரும் தெய்வ சுயம்பே.
யாருக்கெல்லாம் உங்க அம்மாவை பிடிக்கும்? எதுக்காக அவங்க அம்மாவை பிடிக்கும்? நல்லா சின்ன வயசுல அடிச்சாங்களா? அதனாலயா? அடிச்சு திருப்பி வளர்த்ததுனால அம்மாவை பிடிக்குமா? உங்க அம்மாவை கேட்கிறேன், நம்ம அம்மாவை பத்தி சொல்லல. அம்மாவோட பாசம் எல்லாம் நம்ம அம்மா ரெண்டு விஷயம் தான் செய்வாங்க. ஒண்ணு, உங்களோட தாயை பத்தி சொல்றேன், உங்களுக்கு எப்படியாவது கஷ்டப்பட்டு சாப்பாடு கொடுத்துருவாங்க. இரண்டாவது, நீங்க நோய்வாய் படக்கூடாதுன்னு முதல்ல உங்களுக்கு நிறைய தடுப்பு விஷயங்கள் அம்மா செய்வாங்க. அதேதான் அன்னை ஆதிபராசக்தியும் உங்களுக்கு நோய் நொடி இருக்கக்கூடாது, நல்ல ஆரோக்கியமா இருக்கணும்ட்டு அம்மா வேண்டிக்கு அம்மா வேண்ட சொல்லியிருக்காங்க. அந்த பாலை ஊற்றும் போது, பேரன்பு உடையவளே, பெருங்கருணை உடையவளே, உன்னுடைய தாய் உன்னுடைய பாசம் எனக்கு நிரந்தரம் கிடைக்க வேண்டும். இந்த உலகத்தில் நான் அனாதையாக என்னுடைய கணவன் சைடு மனைவி சைடு உள்ள உறவினர்கள் என்னை வெறுத்தாலும் நீ மட்டுமே எனக்கு துணை, நீ மட்டுமே கதின்னு சொல்லிட்டு அம்மாவை நினைச்சு ஊத்தும் போது என்ன நினைக்கணும்? கருணையே, கடவுளே, என் தாயே, Parasakthi யே, உன்னுடைய பேரன்பு எனக்கு கிடைக்க வேண்டும், உன்னுடைய பாசம் எனக்கு கிடைக்க வேண்டும் சொல்லி ஊத்த சொல்லியிருக்காங்க அம்மா ஒவ்வொரு முறையும். இரண்டாவது, இது எங்களுக்கு அம்மா இட்ட பணி. இரண்டே விஷயம். அந்த அம்மா நிறைய பேர் கேட்பாங்க, ஆத்திகவாதிகள் கேட்பாங்க, நாத்திகவாதிகளும் கேட்பாங்க. ஆத்திகவாதிகள் பால் ஊத்துறாங்க, நாத்திகவாதிகள் ஏன் பால் ஊத்துறீங்கன்னு கேட்பாங்க. அம்மா சொன்னாங்க, உலகத்துல முதல் முதல்ல ஒரு குழந்தை அழும் போது தாய்ப்பால் தான் முதல்ல அதுக்கு கிடைக்கக்கூடிய விஷயம். அதாவது எந்த உணவு கிடைக்கும்ன்றது தெரியாது, ஆனா தாயோட பால் கிடைக்கும் போது அதுக்கு உணவு கிடைக்கிறது. இரண்டாவது, இங்க நிறைய பெரியவங்க இருக்கீங்க, நல்லா தெரியும், தாய்ப்பால் அதோட மகத்துவமே அது வந்து அந்த பால் கொடுக்கிற நோய் எதிர்ப்பு சக்தி. அந்த குழந்தையில வந்த உடனே அதுக்கு நோய் தாக்கம் இருக்கக்கூடாதுன்றதுக்கான எதிர்ப்பு சக்தி. அதுதான் அம்மா உங்களுக்கு இந்த பால் ஊத்த சொல்லியிருக்காங்க. நான் எப்போது தாயாக மாறுகிறேனோ அப்போது உங்களுக்கு எல்லாம் கருணையை தருவேன், காப்பாற்றுவேன் அம்மா சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு முறையும் அம்மாவை நினைச்சு நீங்க பண்ணும்போது அம்மா தன்னை வந்து தாய் சக்தியா நினைக்க சொல்லியிருக்காங்க. அதை நினைச்சு நீங்க அந்த பால் குடத்தை இப்ப எடுத்து போய் மனதார வேண்டுங்க. அதுதான் நீங்க ஒவ்வொருத்தரும் வந்து எடுத்துக்கோங்க.
சுயம்பு வடிவினில் சுடரும் ஒளிச்சுடர் மழையில் நனைகிறதே, பால் மழையில் நனைகிறதே. ஞானப்பால் தரும் தாயின் மடிதனில் பாலும் பொழிகிறதே, அதில் பாவம் தொலைகிறதே. சுயம்பு வடிவினில் சுடரும் ஒளிச்சுடர் மழையில் நனைகிறதே, பால் மழையில் நனைகிறதே. ஞானப்பால் தரும் தாயின் மடிதனில் பாலும் பொழிகிறதே, அதில் பாவம் தொலைகிறதே. கலியும் பிறந்தொரு வேளையில் ஒரு தாய் எழுந்தாள் பூமியில். அமுத சுரபியின் வடிவிலே நல்ல பால் சுரந்தாள் வேம்பிலே. வழி மாறும் மனிதரின் மார்பிலே அவள் ஞானப்பால் சுரந்தாள். இன்று அவளே அதில் நனைந்தாள். சுயம்பு வடிவினில் சுடரும் ஒளிச்சுடர் மழையில் நனைகிறதே, பால் மழையில் நனைகிறதே.
ஞானப்பால் தரும் தாயின் மடிதனில் பாலும் பொழிகிறதே, அதில் பாவம் தொலைகிறதே. பசுவும் செய்தொரு புண்ணியம் இன்று மருவத்தூரிலே விளங்குதே. பாலை சுமந்த புண்ணியம் அதில் அன்பர் உள்ளம் உருகுதே. அடியாரின் விழிகளில் ஊறும் நதி அலை.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.